வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் சிக்கந்தர் தர்காவில் ஆடு, கோழி படையலிட தடை விதிக்கப்பட்டது. இதை மீறி சிலர் அடிவாரத்தில் அசைவ உணவு சாப்பிட்டனர். இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் கோயில் முன்பு இன்று ஆர்ப்பாட்டம் நடத்த பாஜ மற்றும் ஹிந்து அமைப்பினர் அழைப்பு விடுத்தனர். அதைத் தொடர்ந்து 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நிர்வாகிகள் வீட்டுக்காவலில் சிறை வைக்கப்பட்டனர். எனினும் திருப்பரங்குன்றம் மலையை நோக்கி ஏராளமானோர் புறப்பட்டனர். இதையடுத்து மதுரை எல்லையில் தற்காலிக சோதனைச் சாவடிகள் அமைத்து கடுமையான கண்காணிப்புக்கு பிறகே வெளியூர்காரர்கள் அனுமதிக்கப்பட்டனர். கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவரும் கடுமையான சோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்பட்டனர். திருப்பரங்குன்றம் கோயில் பக்கவாட்டில் உள்ள அன்னதான கூடம் வழியாக நுழைந்த பல்வேறு இந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் கோயிலுக்குள் புகுந்து வெற்றிவேல், வீரவேல், கந்தனுக்கு அரோகரா என முழக்கங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தடுக்க வந்த போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போலீசார் அவர்களை தரத்தரவென்று இழுத்துச் சென்று வாகனத்தில் ஏற்றிச் சென்றதால் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. திருச்சி காவேரி ஹாஸ்பிட்டலில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பான முறையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதை பாராட்டி உலக பக்கவாத அமைப்பான WSO மதிப்புமிக்க வைர அந்தஸ்து விருது அபுதாபியில் வழங்கப்பட்டது.
நாங்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் என்னென்னா, இந்த வேர்ல்ட் ஸ்ட்ரோக் ஆர்கனைசேஷனுடைய டைமண்ட் அவார்டு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப கஷ்டப்பட்டு ஆக்சுவலாக நாங்கள் வாங்கின அவார்டு. இந்த அவார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, காவேரியில் இங்கே நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட் வந்து வேர்ல்டு கிளாஸ் ட்ரீட்மெண்ட். அதாவது ஒரு பேஷண்ட் பக்கவாதத்தோட வந்தால், அவங்க கரெக்டான டைமில் வந்தால், அவங்க அமெரிக்காவோ யூரோப்போ எங்கே போனால் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கிடைக்குமோ அதே ட்ரீட்மெண்ட் நம்மளால் என்ன பண்ண முடியுது, திருச்சியில் நம்மளால் கொடுக்க முடியுது. அதுக்குள்ள வசதிகள் இருக்குது. ஸோ அதை ஹைலைட் பண்ணுறது தான் இந்த diamond award world stroke organisation கொடுத்தது. இது இன்டர்நேஷ்னல் லெவல் அவார்டு. இது வாங்குறதுக்கு ஆக்சுவலாக லாஸ்ட் இயர் வந்து நான் அபுதாபியில் போய் வெரி ஃபியூ ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு தான் டைமண்ட் அவார்டு கொடுத்தாங்க. அமெரிக்கா, யூரோப், ஆஸ்திரேலியா அந்த மாதிரி எல்லா இடத்துலேருந்தும் வந்திருந்தாங்க. அதில் நாங்களும் போய் பெருமையாக போய் வாங்கிட்டு வந்தோம் அந்த அவார்டை. இந்தியாவில் கொடுத்துருக்குறாங்க. எப்படின்னா எல்லாம் மெட்ரோ ஹாஸ்பிட்டல்ஸ் இதுக்கு முன்னால் வாங்கியிருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு டயர் 2 சிட்டியாக இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வாங்கியிருக்கிறோம்.
பேட்டியின் போது காவிரி ஹாஸ்பிட்டல் நிர்வாக இயக்குநர் டாக்டர் செங்குட்டுவன் மற்றும் டாக்டர் சந்தோஷ்குமார் உடனிருந்தனர்.
மதுரை திருப்பரங்குன்றம் மலை மீட்பு குழு சார்பில் பழங்காநத்தம் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாஜ தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா பங்கேற்றார்.
அறுபடை வீட்டின் முதல் வீடான திருப்பரங்குன்றத்தை கூறு போட நினைக்கும் ஹிந்து விரோத, தமிழர் விரோத தீய சக்திகளின் ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஹிந்து விரோத தலிபானிய அரசு வீட்டுக்கு அனுப்பப்பட்டால் ஒழிய ஹிந்துக்களுக்கு சம உரிமையோடு இந்தியாவில் வாழ முடியாது, தமிழகத்தில் வாழ முடியாது என்கின்ற நிலையை கடந்த 2 நாட்களான நிகழ்ச்சிகள் நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றன. நான் கேட்கிறேன், இந்த காவல்துறை நிர்வாகம் நேத்திக்கு அண்ணா சிலைக்கு மாலை போடுறதுக்கு ஊர்வலமா மூர்த்தி போக முடியும்னா ஹிந்துக்கள் முருக பக்தர்கள் ஏன் கூட முடியாது? எவ்வளவு பெரிய சட்டத்திற்கு விரோதமானவர்கள், அரசியல் சட்டத்தின் எதிரியாக தமிழக காவல்துறை செயல்பட்டு இருக்கிறது. ஏன்னா நீங்க நேற்றுக்கு 144 இருந்தது இல்ல, அந்த 144 இருக்கும் பொழுதே மூர்த்தி ஊர்வலமா போய் அண்ணா சிலைக்கு மாலை போடலாமா? முருக பக்தர்கள் கூடக்கூடாதா? ஆகவே இந்த ஹிந்து விரோதி, ஏன்னா நமக்கு ஏற்கனவே தெரியும், இந்த Udhayanidhi Stalin I am a proud Christian அறிவிச்சிருக்கார். நீ ஹிந்து மதத்துக்கு விரோதமான ஒரு அரசாங்கங்கிறது பல விதங்கள்ல நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த ஹிந்து விரோத தீய அரசை தூக்கி எறிந்தால் ஒழிய தமிழகத்தில் ஹிந்துக்கள் சம உரிமையோடு, தமிழர்கள் சம உரிமையோடு வாழ முடியாது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆகவே மக்கள் 26 இதற்கு சரியான பதில் அளிப்பார்கள். தொடரும் சார். 75 முறை போராடித்தான் ராம ஜென்மபூமி மீட்கப்பட்டது. லட்சக்கணக்கான பேரின் உயிர் தியாகத்தால் ராம ஜென்மபூமி மீட்கப்பட்டது. அது அந்த மாதிரியா இந்த தலிபானிய அரசாங்கத்திற்கு எதிராக ஹிந்துக்கள் தொடர்ந்து போராடுவார்கள். நான் கேட்கிறேன், பல்வேறு ஆதாரங்கள் இருக்கு. இந்த சிக்கந்தர்ங்கிற நபர் எதுக்கு அந்த மலைக்கு போனார்? ஏன்னா அங்க யாரும் குடியிருப்பு கிடையாது, அங்க இருக்கிறது காசி விஸ்வநாதர் கோவில். நீ எதுக்கு போன? அதனாலதான் என்ன சொல்றாங்க, ஒரு பக்கத்துல கிராம மக்கள் சொல்றாங்க இவர் அந்த கோவிலை இடிக்க போனார், அதனால முருக பக்தர்களால் தாக்கப்பட்டார்னு. சரி, அரசாங்க ஆவணங்கள் என்ன சொல்லுது? கோரிப்பாளையத்துலதான் அந்த சிக்கந்தரோட சமாதி இருக்குன்னு. அப்ப மேல இருக்குன்னு சொல்றதே ஒரு உருட்டோ பொய்யோ புனைச்சுருட்டோ அப்படின்னு நமக்கு சந்தேகம் வருது. ஆகவே 1931 லண்டன் பிரிவி கவுன்சில் தீர்ப்பின்படி முழு மலையும் முருகனுக்கு சொந்தம். அதனால அதை யாரும் பங்கு போட அனுமதிக்க மாட்டோம்.
முஸ்லிம்கள் நாங்க இந்துக்களோட சகோதரத்துவமா இருக்கணுங்கிறாங்க, வரவேற்கிறேன். அதுக்கு ஒரே வழி, எப்படி ராமஜென்மபூமி கோவில் வேற இடத்துல ரீலொகேட் பண்ணாங்களோ அது போல இந்த தர்காவை நீங்க ரீலொகேட் பண்ணிக்கோங்க, ஹிந்துவும் முஸ்லீமும் சகோதரமா வாழலாம்.
திருப்பரங்குன்றம் மலை மீட்பு குழு சார்பில் பழங்காநத்தத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜ மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் பங்கேற்றார்.
திருப்பரங்குன்றம் சின்ன ஊருங்க, 5 மாநகராட்சி வார்டு. அதுல ஒரு இந்து முன்னணி, RSS, BJP, Vishwa Hindu Parishad எல்லாம் ஒரு மாநாடு நடத்தணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும் என்றால் இவ்வளவு கெடுபிடி. 144 தடை உத்தரவு, 15 மாவட்ட எஸ்பிக்கள் நேற்று பூரா கமிஷனர் ஆபீஸ்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. இது இந்த போராட்டத்தை எப்படி முறியடிப்பது என்று. ஒரு மதவாத அமைப்பு, ஒரு முஸ்லீம் அமைப்பை கேள்வி கேட்பதற்கு துப்பில்லாத காவல்துறை இந்துக்களுக்கு மாத்திரம் இவ்வளவு கெடுபிடி நினைத்தால் இதுதான் உங்கள் சமசார்பற்ற தன்மையா? கழுத்துல ஆட்டுக்குட்டியை போட்டுக்கிட்டு கையில சேவலையும் கோழியை வச்சுக்கிட்டு நான் மேல திருப்பரங்குன்றம் மலையில, புனிதமான மலையில நான் ஆடு வெட்டுவேன் கோழி வெட்டுவேன்னு சொன்ன போது வேடிக்கை பார்த்த காவல்துறை, ராமநாதபுரத்துல இந்துக்கள் வாக்குகளையும் பெற்று எம்பியான நவாஸ்கனி அங்கே வந்து பிரியாணி சாப்பிட்ட போது வேடிக்கை பார்த்த காவல்துறை, இன்று அந்த மலையின் புனிதத்தை காப்பாற்றுவதற்கு போராடுகிற இந்துக்கள் மீது வழக்கு, இந்துக்கள் மீது கெடுபிடி, இந்து முன்னணி சுவரொட்டி ஒட்டினான் என்பதற்காக சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட சம்பவம். இதெல்லாம் வரலாற்றில் இடம்பெறும். வரலாற்றில் இடம்பெறும். இந்த ஆட்சி 2026 வரைக்கும் தான், 2026 வரைக்கும் தான் கருணாநிதி ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி, உதயநிதி ஆட்சி. 26க்கு அப்புறம் இது முருகனின் ஆட்சியாகத்தான் மாறப்போகுது. 2026க்கு அப்புறம் இது முருகனினுடைய ஆட்சியாக மாறப்போகுது. எத்தனை நாளைக்கு தான் நீங்க ஆட்சி பண்றீங்கன்னு பார்க்கலாம், எத்தனை நாளைக்கு நீங்க பண்றீங்கன்னு பார்க்கலாம். ஒரு சாதாரண கெடுபிடி. பாகிஸ்தான்ல இந்துக்கள் உரிமை கேட்டு போராடினால் நமக்கு புரிகிறது, பங்களாதேஷ்ல இந்துக்கள் உரிமை கேட்டு போராடினால் நமக்கு புரிகிறது. அதெல்லாம் இஸ்லாமிய நாடுகள், இந்துக்களுக்கு உரிமை இல்லை, உரிமை கேட்டு போராடுகிறார்கள். இந்தியாவிலும் இந்துக்கள் உரிமை கேட்டு போராடுகிறார் என்றால் இதை பிஜேபி ஒரு நாளும் அனுமதிக்காது என்பதை திமுக அரசுக்கு நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன். இங்கேயும் நான் இந்துக்கள் உரிமைக்காக போராடணுமா? திருமுருகாற்றுப்படையில 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த சங்க இலக்கியம் திருமுருகாற்றுப்படை. அந்த திருமுருகாற்றுப்படையில திருப்பரங்குன்றம் மலையை பற்றி சொல்லி அறுபடை வீடுகளில் முதல் படை முருகா, இந்த மலையை உனக்குடான்னு பாடியிருக்கான் தமிழ் புலவன். நாங்க ஒண்ணு தாசில்தார்ட்டை ஆர்டிஓட்டை சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து இது எங்க மலைன்னு சொல்லப்பட தேவை இல்லைன்னா திருமுருகாற்றுப்படையில சொல்லியிருக்கு, சங்க இலக்கியம் சொல்லி இருக்கு. 1947 வரைக்கும் அங்கே திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டுக் கொண்டுதான் வந்தது திருப்பரங்குன்றத்துல. 47க்கு அப்புறம் தான் அந்த கார்த்திகை தீபம் ஏற்றுவது நிறுத்தப்பட்டிருக்கிறோம். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது 47, இந்துக்களுக்கு சுதந்திரம் பறிபோனது 47 என்பதை வரலாறு நினைவில் தான் வச்சிருக்கு. அதற்கப்புறம் இந்து முன்னணி வழக்கு தொடுத்தாங்க. 1994 வந்த நீதிமன்ற தீர்ப்புல அங்கே மலை உச்சியிலே திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்துக்களுக்கு கிடைத்த வெற்றி.
ஆனால் அதை இன்னும் இந்து அறநிலையத்துறை செய்யவில்லை. இந்து அறநிலையத்துறை அதை செய்ய வேண்டும் என்பது தீர்ப்பு. 30 ஆண்டுகளாக அதை செய்ய முடியவில்லை. 2026 திருக்கார்த்திகை தீபம் தமிழ்நாட்டில் இந்துக்கள் ஆட்சி வரும்போது திருப்பரங்குன்றத்திலே கட்டணும். ஒரு வருஷம் தான் நீங்க பொறுத்திருக்கணும். ஒரே ஒரு வருஷம் பொறுத்திருந்தா போதும். 1893ல மெக்லினியஸ் மேனுவல் அப்படின்னு வெள்ளக்காரன் ஒரு கெசட் வெளியிடுறான். அதுக்கு பேரு மெக்லினியஸ் மேனுவல், MCLEANS அதுக்கு பேரு. மீடியா இருக்கிறதுனால ஸ்பெல் பண்றேன். அதுல இந்த மலையை பத்தி குறிப்பிட்டு இந்த மலைக்கு பேரு ஸ்ரீகந்தர் மலை, ஸ்ரீகந்தகிரி என்பது வெள்ளக்காரன் கெசட்ல எழுதி வச்சிருக்கிறான். பாருங்க, நம்ம நாட்டுல எவ்வளவு மோசமான நிலைமை. ஏன் மலை முருகன் மலைடான்னு வெள்ளக்காரன் சொல்றதை கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு நமக்கு. அவ்வளவு மோசமான நிலைமை. அந்த மெக்லினியஸ் மேனுவல்ல சொல்லி இருக்கிறான், இந்த ஸ்ரீகந்தர் மலை என்பதைத்தான் கரப்டட் ஃபார்ம்ல, கெட்டுப்போன வடிவத்தில் சிக்கந்தர் மலை என்று சொல்கிறார்கள் என்று மெக்லினியஸ் மேனுவல் எழுதியிருக்காங்க. சிக்கந்தர் பகத் என்பது கரப்டட் ஃபார்ம். அந்த கரப்ஷன் வரலாற்றில் ஏற்பட்ட அந்த திரிபுவாதம், இந்த திமுக ஆட்சி, இந்து விரோத ஆட்சி அத்தனையும் தூக்கி எறிவதற்கான டீசர் பிள்ளையார் சொல்லிதாங்க இன்னைக்கு இந்த மாநாடு, இந்த வெற்றி. இந்த வெற்றி மகத்தான வெற்றி. ஏதோ ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம், அங்கே முடியல இங்கே மாத்திட்டாங்க என்ன கவலைப்படாதீங்க. எங்க மாத்திரம் இதே போராட்டத்தை நீங்க மதுரையிலே நடத்தக்கூடாது, நீங்க சென்னையில நடத்தணும்னு சொன்னாலும் இத்தனை ஆயிரம் பேர் அங்கேயும் கூடியிருப்பான், அங்கேயும் கூடியிருப்பான். திருப்பரங்குன்றம் முருகன் இத்தனை ஆண்டுகளாக நம்மை காப்பாற்றினார். அந்த மலை நம்மை காப்பாற்றியது. அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த புனித மலையினுடைய ஒவ்வொரு துகளும் புனிதம், ஒவ்வொரு மலையினுடைய கல்லும் இந்துக்களுக்கு சொந்தம் என்பதை இந்த மாநாடு நிரூபிக்கும், இந்த ஆர்ப்பாட்டம் நிரூபிக்கும். அதனால இது ஒரு தொடக்கம் தான், முடிவு இல்லை. வருங்காலம் நமக்கு தான், இந்துக்களுக்கு தான் மகத்தான வெற்றி நமக்கு கிடைக்க காத்திருக்கிறது. துணிச்சலாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒவ்வொரு இந்துவையும் நான் பாராட்டுகிறேன், ஒவ்வொரு தொண்டனையும் நான் பாராட்டுகிறேன். துணிச்சலுடன் காவல்துறையை சந்தித்த ஒவ்வொரு சகோதரியையும் தாய்மார்களையும் நான் பாராட்டுகிறேன். ஒவ்வொருவரும் துணிச்சலாக சென்றிருக்கிறார்கள். என்னை கைது செஞ்சுப்பாரு, என்னை சிறையில் அடைச்சிப்பாரு, என்னை வெட்டிப்பாரு, என்னை குத்திப்பாருன்னு சொல்லி சவால் விட்டு தான் இங்க வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்றைக்கு மதுரையில உருவாயிருக்கிறதுன்னா நமக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்களை நமக்கு முன்னால் மறைந்த மகான்கள் நமக்கெல்லாம் அருளிக் கொண்டிருக்கிறார்கள். இறுதி வெற்றி இந்துக்களுக்குத்தான் என்பது 2026 தேர்தலையும் நாம் நிரூபிப்போம் என்று கூறி.
செமண்ணா இது. ஆயில் இருக்குது. ஆனா நீ இந்த பக்கம் போய் நின்று எடுத்திருக்கணும்ண்ணா.
திருப்பூர் தாராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அருள்ராஜ். இவர் துணிகளுக்கு சாயமேற்றும் பெயிண்ட் மற்றும் கெமிக்கல் விற்பனை செய்யும் கடை வைத்து நடத்தி வருகிறார். வஞ்சிப்பாளையம் பகுதியில் தகர ஷெட்டில் கிடங்கு அமைத்து இருப்பு வைத்தார். இன்று மதியம் திடீரென அங்கு தீ விபத்து ஏற்பட்டது. அங்கிருந்த தொழிலாளர்கள் வெளியேறிய நிலையில் கெமிக்கல் வைக்கப்பட்டிருந்த இடம் முழுவதும் மளமளவென தீப்பிடித்து எரிந்தது. பிளாஸ்டிக் டின்கள் வெடித்து சிதறின. ஸ்பாட்டிற்கு விரைந்த திருப்பூர் தெற்கு தீயணைப்பு வீரர்கள் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். போலீசார் விசாரிக்கின்றனர்.
வண்டியில சார் ஆயில் எங்கிட்ட சார். அடுத்து தம்பி
அது தட்டி விடணும்.
இல்ல, கடப்பறை வச்சு லைட்டா தட்டணும்னா விழுந்துச்சுன்னா தண்ணியை பிடிச்சி விட்டுறலாம்.
வெடிச்சது ரொம்ப தீவிரமாக.
ஆ, கொடுங்க கொடுங்க.